இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது என்பது தேவனுடைய நிர்ணயம். கடவுள் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது என்பது தேவனுடைய செட்டிங்ஸ். செட்டிங்ஸே அப்படிதான், செட்டிங்ஸே அப்படிதான். ஆதி செட்டிங்ஸ், தேவனுடைய பிளான், தேவனுடைய என்ன சொல்ற நிர்ணயம் அதுதான். அந்த செட்டிங்ஸ் மீறி மனுஷன் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. கடவுள் இல்லைன்னா மனுஷன் இல்ல. கடவுளுடைய திட்டத்தை முழுமையா அவனால என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. இது தேவனுடைய செட்டிங்ஸ், தேவனுடைய நிர்ணயம், தேவனுடைய சித்தம், தேவன் செய்த சித்தம், தேவனுடைய பிளான். இந்த பிளானை எதிர்த்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் மனுஷனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. அவன் அந்த பிளானுக்கு ஆப்போசிட்டை செய்தான். அதுதான் மறுபடியும் இயேசு வந்து என்ன பண்ணாரு, மீட்டு கொடுத்தாரு எல்லாத்தையும். அல்லேலூயா. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, தேவனுடைய பிளானை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். காட்ஸ் பிளான் ரொம்ப பெருசு. நம்முடைய நாலேஜை கொண்டு நீங்க ஒளிச்சு வச்சிருக்கிற, மறைச்சு வச்சுக்கிறன்றதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இன்னைக்கு அந்த தேவனுடைய பலனை பற்றி இன்னைக்கு இன்னைக்கு அந்த கல்ச்சர் இன்னைக்கு நமக்கு வரணும். அதுதான் that is the right Christian life. நமக்குள்ளிருந்து தோன்றக்கூடிய ஒரு ஆதாமனுடைய ஒரு சிந்தனைகள், ஆதாமனுடைய நீதி கிடையாது. அது என்ன ஆயிடும், கொஞ்சம் தொழுவு புஷ், அது கொஞ்சம் தொழுவு அப்படியே இந்த புஷ் பட்டாசு பாத்தீங்கன்னா அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கும். வண்டிலாம் நிற்கும், அப்படியே நின்றும் வண்டிலாம். கடைசியில பாத்தீங்கன்னா கிட்ட பார்த்தா புஷ்ன்னு ஆயிடும். நமக்கு பயமா இருக்கும், அது வெடிக்குமா வெடிக்காதான்னு தெரியாது. அதாவது இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவா இருக்கிறான். குளிர் இல்லாம அனல் இல்லாம இருந்தா வாந்தி வந்துடும். குளிர் இல்லாம அனல் இல்லாம இருக்கிற ஸ்டேஜ் வாந்தி வந்துடும். வாந்தி பண்ண கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ ஆதாமனுடைய righteousness என்பது அது கொஞ்சம் அப்படி என்ன பண்ணும், அப்படி முளைச்சி டப்புன்னு விட்டுரும். நான் மறுபடியும் சொல்றேன் தெளிவா, இயேசு அதுதான் அந்த இடத்துல சொல்றாரு. வழி அருகே வேற என்ன, முள்ளுள்ள நிலம், கற்பாறை நிலம், நல்ல நிலம். நல்ல நிலம் தான் தேவனுடைய திட்டம். நல்ல நிலம் தான் இயேசு. நல்ல நிலம் தான் தேவனுடைய நீதி. தேவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஐக்கியம் என்பது நல்ல நிலம். ஆதாமனுடைய நீதி, ஆதாமனுடைய நிலம் என்று சொன்னா அது கற்பாறை, அப்புறம் வழி அருகே, அதுக்கப்புறம் முள்ளுள்ள. முள்ளுல போட்டாலும் கொஞ்சம் அப்படி விளையும், அப்படி லைட்டா கொஞ்சம் எட்டி பார்க்கும். கற்பாறையில போட்டாலும் லைட்டா எட்டி பார்க்கும். ரோட்ல போட்டா உடனே பறவை கொத்திக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் விளைய அப்படி முளைக்கும், முளைக்காம போகலாம், சுத்தமா எடுத்துக்கொண்டு போகலாம். இது ஆதாமுடைய நீதி. உடனே முளைக்குதேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. அந்த நீதி நம்ம போயிடக்கூடாது. தேவனுடைய நீதிக்குள்ள வரணும். அல்லேலூயா. ரொம்ப முக்கியமானது. முதலாவது தேவனுடைய நீதியை, அவருடைய ராஜ்யத்தை, இவைகள்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னா தேவனுடைய நீதிக்குள்ளதான் தேவன் கிரியை செய்வாரு. தேவனுடைய நீதியை உள்ளடக்கிய கட்டமைப்புக்கு தான் தேவனுடைய ராஜ்யம் என்று பெயர்.
தேவ ராஜ்யம் நமக்கு ஒரு ஒத்தாசை தரணும் சொன்னா, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. ஜான் பாட்டு பண்ணாங்க, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன், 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 கண்களை ஏறெடுக்கிறேன். அப்போ அந்த அந்த கிங்டம் தான், அந்த கிங்டத்தை பத்தி தான் பாடுறது. அப்போ அந்த கிங்டம் என்பது righteousness உதவி செய்யாது. தேவ நீதியை கொண்டு போனோம், ஆதாம் நீதியை கொண்டு போனா அங்க ஒர்க் அவுட் ஆகாது. இன்னைக்கு இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் இது.